ஐந்து விஷயங்கள் படைத்த இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். இன்னல்லாஹ் அழிந்த வாழ்முஸ்ஸா, இந்த உலகம் எப்பொழுது அழியும் என்பது அவனுக்கே உரிய ஞானம். வயனசில் கைஸ், மழை எப்போது பெய்யும், எவ்வளவு பெய்யும், அதனுடைய பாதிப்பு என்ன என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், ஒரு தாய் தன்னுடைய வயிற்றில் சுமந்திருக்கக்கூடிய குழந்தையினுடைய யதார்த்த நிலை, நல்லவனா கெட்டவனா, சீதேவியா மூதேவியா, சம்பாதிப்பானா சம்பாதிக்காம மக்கா இருப்பானா, அல்ப ஆயுசில் போயிடுவானா, வயசான வெளியே இருப்பானா, அல்லாஹ்வை தவிர யாரும் தெரியாது. அந்த அம்மா தான் சுமக்கிறாங்க, ஆனால் அந்த அம்மாவுக்கு அந்த ஞானம் இல்லை. ஒமா ததிரி நப்சு மாதா தக்சி புகதா, நாளைக்கு நாம் என்ன சம்பாதிப்போம், நமக்கு என்ன நிகழும் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். ஒமா ததிரி நப்சும் பி ஐயா அர்தைன் தமுத், நம்ம எந்த இடத்துல எப்படி மரணிப்போம் என்பதை, எந்த நிலையில் மரணிப்போம் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். அல்லாஹ் நம் அனைவரும் பாதுகாப்பானாக.